குற்றம் நடந்தது என்ன?
பொலனறுவை திம்புலாகல மணம்பிட்டிய மாகந்தோட்ட கிராமத்தில் கொடூரமான முறையில் தாயொருவரை மகன் தாக்கியுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஐம்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இந்நிலையில் போலீசாரினால் குறித்த தாய் மணம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கடந்த பதினெட்டாம் திகதி பாதிக்கப்பட்ட தாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய குறித்த மகனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தாயாரின் வளர்ப்பு நாய் மகன் வீட்டிற்கு சென்றமையால் ஏற்பட்ட வாக்குவாதமே தாக்குதலுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஏற்கனவே மகனும் மருமகளும் குறித்த தாயை கொடூரமாக தாக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பத்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் தந்தை நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். பசறை வெல்கொல்ல பிரதேசத்தில் வசிக்கும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தைந்து வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் நடத்தையில் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக மாற்றங்கள் காணப்பட்டுள்ளன. மற்றும் குறித்த சிறுமியின் தாயார் கேட்டபோது கடந்த பத்தொன்பதாம் திகதி தாய் வயலுக்கு வேலைக்கு சென்ற போது தந்தையால் தனக்கு நேர்ந்த கொடுமையை குறித்த சிறுமி தனது தாயிடம் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் தாய் பசறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின்படி சந்தேக நபரான தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்திற்கு முகம் கொடுத்த சிறுமி பசறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் வைத்திய பரிசோதனைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தனது மாமனாரை தாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொலிவேரியன் கிராமத்தின் ஒன்பதாம் பிரிவு பகுதியில் உள்ள வீடொன்றில் திருமணமான தனது மகளை விவாகரத்து செய்ய தயாரான மருமகனுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனது மகளின் கணவர் தாக்கியதாலேயே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலையை செய்ததாக கூறப்படும் முப்பத்தி ரெண்டு வயதுடைய நபர் தலைமறைவாகியிருந்த நிலையில் குறித்த கொலைக்கு ஆதரவு வழங்கிய நான்கு பேர் உள்ளிட்ட ஐவரையும் போலீசார் நேற்றைய தினம் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் கல்முனை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் போலீசாரின் சமர்ப்பணம் உள்ளிட்ட வாதி பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் ஆகியோரின் சமர்ப்பணம் வாதங்களை ஆராய்ந்த பின்னர் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவரை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உணவகம் ஒன்றில் தேநீர் மற்றும் குளிர்பானம் விற்பனை செய்கின்ற போர்வையில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனையில் ஈடுபட்ட உணவகத்தின் உரிமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவர் என இருவர் கைதாகியுள்ளனர். கண்டி மத்திய சந்தையில் உள்ள உணவகத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது எட்டு சட்டவிரோத மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகம் ஏற்படாத வகையில் குளிர்பான போத்தல்களில் சட்டவிரோத மதுபானம் பொதி செய்து வைக்கப்பட்டதாகவும் உணவகத்தின் காசாளரிடம் பணம் செலுத்திய பின்னர் ஊழியர்களால் தேநீர் கோப்பையில் சட்டவிரோதமாக மதுபானம் ஊற்றி கொடுக்கப்பட்டதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள பின்னணியிலேயே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.